அன்பான உறவுகளே, அதனோட என்ன சொல்கிறது, நேற்று பதிவு பண்ணியிருந்த வீடியோவோட அடுத்த நிலையில தான் பேச ஆரம்பிக்கிறேன். அப்போ இந்த இடத்துல என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன சொல்கிறது, க இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்களும் உங்களுக்கு எப்படி புரிதலுக்கு வருதாங்கிறத விட இது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய விடை கொடுக்கும்னு சொல்லலாம். அப்போ ஆசிரியர்களே சரியில்லை, ஆசிரியர்கள்கிட்ட இருந்தும் தவறுகள்லாம் நடக்குது. நீங்கள் ஆசிரியர்கிட்ட போய் சொல்லுங்கன்னுலாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னால், சரி உங்கள் வீ உங்கள் வீட்டில் அந்த பாலியல் வன்மை பண்ணவங்க இல்லை வேறு ஏதாவது பண்ணவங்க ஒரு அத்தை வீட்டுக்காரரா இல்லையா, சித்தப்பாவா இல்லையா, இல்லை பெத்த தகப்பனாவே இல்லையா, அதெல்லாம் நீங்கள் காதில் கேட்டது இல்லையா? சில விஷயங்கள் மறைக்கப்பட்டது இல்லையா? பொம்பளைகளுக்கு புருஷன் வேணுங்கிறதுக்கு வேண்டியே தன்னுடைய மகன்கிட்ட தவறாக நடக்கிறத கூட வெளியே சொல்லாமல் இருக்கிற பொம்பளைகளே இல்லையா? அந்த அந்த மாதிரியெல்லாம் ந- சில நிர்பந்தமான சூழல் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எப்படி நம்ம திக்கற்றவனுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லி எதையாவது ஒன்று பற்றி பிடிக்கிறோமோ, அந்த குழந்தைகளுக்கு திக்கில்லாத ஒரு சூழலில் யாரோ ஒருத்தர் ஒரு ஒரு பற்றி பிடிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்படி தான் என்னுடைய என்ன சொல்ற என்னுடைய சிறு வயசு காலத்தில் பொண்ணு பேர் வந்து சொன்னோம்னா ரொம்ப என்னை அறிமுகமானவங்களுக்கு அது யாரை சொல்கிறேங்கிறது தெரிஞ்சிடும். அதனால் அதை பற்றி பேசுறதுக்கில்ல. அந்த பொண்ணு குழந்தை பருவ காலத்திலிருந்து அவங்க அம்மா ஏன் அடிக்குது, எதுக்கு அடிக்குதுன்னே தெரியாது. ஆனால் அவங்க அம்மாவினுடைய தவறான நடத்துதல் வந்து அவங்க கொஞ்சம் ராங்காக நடந்துக்கூடியவங்க தான். இருந்தாலும் அது முதல் கணவனுக்கு பிறந்த அந்த பொண்ணை கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நினச்சா சூடு வைக்கிறது, நினச்சா ஏதோ ஒரு இடத்துல இப்போ கத்தி வச்சு அறுத்து விட்டுறது, இப்போது புறங்கையில் எந்த இடத்துல காயம் பண்ணால் அதெல்லாம் அவள் தெரிஞ்சு வச்சுருக்கா. புத்தி கெட்டெல்லாம் அவள் பண்ணலை, புரிஞ்சுதுங்களா? பெருவிரலில் அறுத்து விடுறது, இந்த கையில் இந்த நேர் காயம் பண்ணி விடுறது, இந்த மாதிரி நிறைய அந்த பிள்ளையோட உடம்புல பார்த்தீங்கன்னா அவ்வளவு காயங்கள் இருந்தது. ஒரு கட்டத்தில் தீக்காயங்கள்லாம் நிறைய இதாக. அப்போ பக்கத்தில் அடி பாவி, இவ்வளோ சிசுவு இப்படியுமா அடிப்பாங்க, இப்படியுமா கொல்லுவாங்கன்னு. இவளுக்கு சீட்டுக்கு பணம் கட்ட முடியாது, இந்த பிள்ளைய பிடிச்சி அடிப்பா, வாடகை கொடுக்க முடியாது. அப்போத்த பீரியட்லாம் வந்து முந்நூறுரூவா வாடகையிலே என்னமோ அவங்க இருக்காங்க, சரியா? அப்போ அதுவும் பண்ண முடியாது. அப்போ அந்த அவளை அந்த ப்ரெஷரு, அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் இவ்வளோ அந்த அல்லது அந்த கணவன் மேலே இருக்கிற கோபம், இந்த எல்லாத்துக்குமே இந்த பொண்ணு வந்து ரொம்ப பலிகடாவாக இருந்துச்சு. இப்போ கணவன் இறந்து போகல, ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த பொண்ணை ரொம்ப நெருக்கடி பண்ணுறா, கொல்ற அளவுக்கு டார்ச்சர் பண்ணுறா அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அந்த பொண்ணை அவன் கணவன் கூட்டிகிட்டு போய் அவங்க அம்மா வீட்டில் விட்டாங்க. அவங்க அம்மா வீட்டில் என்ன வேலைன்னா ஆடு மேய்க்கிறது தான் வேலை. ஆடு மேய்க்கிறது, அந்த புழுக்கைகளை எல்லாம் எடுத்து வச்சு உரத்துக்கு க அந்த அப்போல்லாம் வந்து கொஞ்சம் உரங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்தா காசு கிடைக்கும். அப்போ அதெல்லாம் எடுத்து வைக்கிறது, இதுதான் இந்த பொண்ணுக்கு வேலை. அப்புறம் அதையும் தாண்டி அந்த அம்மா பள்ளிக்கும் அனுப்புனாங்க. ஆனால் அவளால் முழுமையான ஒரு படித்த பொண்ணாக அவளால் அதை லைஃப்பை கொண்டு வர முடியல.
அப்போ அவங்க அவங்களுடைய அத்தை கொஞ்சம் உதவியாக இருந்தாங்க. ஒரு அளவுக்கு அவங்க அத்தை மேரேஜ் பண்ணிட்டாங்களோ இல்லையோ, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. சரி, கடவுள் இத்தனை கொடுமைக்கு மத்தியில் அந்த பொண்ணை வச்சுருந்தானே, அந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நல்லபடியாக போய் இருக்கலாம்னு சொல்லி சொன்னால், கட்டி கொடுத்த இட கொடுத்த இடத்துல வந்த ஒரு சில விஷயங்களும் பிரச்சனைகளும் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய டோட்டல் லைஃபையே ரொம்ப நிர்பந்த நிலைக்கு ரொம்ப தள்ளப்பட்டு அங்கேயும் போய் சில கொடுமைகள்லாம் அனுபவிக்க ஆரம்பித்தோடனே அந்த பொண்ணை என்ன பண்ணிட்டா, சீமணி ஊற்றி தீ வச்சு அந்த பொண்ணு கருகியே செத்தான். அப்போது அவங்க வந்து என்னுடைய சிறு வயசு கால தோழின்னு கூட சொல்லலாம். அதாவது என்னை விட ஒரு ரெண்டு வயசு ஒரு வயசு குறைவாக தான் இருந்திருக்குமே தவிர, அந்த மாதிரி ஒரு பெரிய வித்தியா அஞ்சு வயசு வித்தியாசமாக இருந்தாலும் எல்லாம் பேர் சொல்லி கூப்பிட்டுக்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த பெண்ணினுடைய மரணம் வந்து என்ன சொல்கிறது, எனக்கு அவங்க ரொம்ப நாள் இருக்கான்னு தான் நான் நினச்சிருந்தேன். அப்புறம் ஒரு கட்டத்தில் விசாரிக்கும் போது, இல்லை அந்த பொண்ணு கல்யாணமான இடத்துலையும் அவனை ஏதோ தொந்தரவு பண்ணானோ, இல்லை அவங்க ஹஸ்பண்டு சீமணி ஊற்றி தீ வைக்கவோ என்னமோ நடந்துருச்சு, அவள் இறந்துட்டா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்போ நான் வந்து அவளுக்காக வேதனைகள் இருந்துச்சு. ஆனால் நான் கடவுள்கிட்ட நன்றி சொன்னேன். என்னென்னா, இவ்வளோ துன்பத்தை அவள் அனுபவிக்கிறதுக்கு பதிலாக அவள் இறந்து போகிறது நல்லது. அன்னைக்காவது அவளுக்கு அந்த ஒரு வகையான விடுதலை கிடைச்சது அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நினச்சது உண்டு. அப்போ அவளுக்காக நான் அழுத காலங்கள்லாம் இருக்குது. ஐ மீன் என்ன சொல்கிறதுனா, இப்போ அவங்க வந்து நம்ம இடத்துல இருக்க போகிறதில்ல, நாம் அவங்களுக்கு எதுவும் கொடுக்க போகிறதில்ல. ஆனால் ஒரு ஒரு ஃப்ரெண்டாக, அது ஒரு தோழியாக, அப்படி ஒரு இதில் வந்து ரொம்ப ரெண்டு பேரும் ரொம்ப பின்னி பிணைஞ்சு, ஐயோ இவங்கன்னா அவ அவ்வளோ தெரியணும், இதெல்லாமே கொடுமைகள்லாம் நான் வந்து கண்ணார பார்த்தது. அப்போ அந்த மாதிரி அவளுடைய மரணம் வந்து எனக்கு ஒரு பெரிய மன அமைதி கொடுத்தது. அப்போ அவள் இறந்துட்டா, இனி வந்து இனி யார் கையிலையும் அவள் வந்து காகித பொம்மை ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தம் கிடையாது, சரிங்களா? அப்போது இந்த இடத்துல இதே தாய் அப்படிங்கிற இடத்துல தானே அவள் இருந்தா. அப்போ சரி, இந்த அவங்களுக்கு நடந்த அடுத்த ஒரு பிரச்சனை சொல்கிறேன் பாருங்க. அந்த இரண்டாவது கணவனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அது நல்லா கலராக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பொண்ணை குறிப்பிட்டு ஒரு பலகாரத்தோட பேர் சொல்லி சொல்லுவாங்க, ஏன்னா அது அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த பொண்ணு. அதே பொண்ணு அவங்க அம்மாவை ஏமாத்துனா. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க அம்மா கிட்ட இருக்கிற தன்னுடைய ப்ரூஃப் அத்தனையும் எனக்கு வேணும்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த ப்ரூஃப் எல்லாம் வாங்கி அவளுக்கான லைஃப் அவள் ஏற்படுத்திக்கிட்டு அந்த பொண்ணு போயிருச்சு. பட் இங்கே வந்து இறந்தவளுடைய வாழ்க்கை பாருங்க, ஏதோ ஒரு இடத்துல அந்த பொண்ணுக்கு தேவையானது எதுவுமே கிடைக்கல பாருங்க. அப்போது நீங்கள் இழக்கிறது எங்கேயோ ஏதோ ஒரு சூழல்ல எதையாவது ஒன்று நீங்கள் வந்து இழந்துடுறீங்க. ஆனால் அது திரும்பி அது கெ கிடைக்குமா அப்படிங்கிற இடத்துல விட நாம் நமக்கான தேவைகளை உணர வைக்கிறதுக்கான யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட் தேவை.
சரிங்களா? இப்போ சப்போர்ட் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நான் சொன்னேன் இல்லையா, பக்கத்து வீட்டு பொண்ணு பக்கத்து வீட்டு பையன்தான் நம்ம அட்வைஸ் பண்ணால் அது பிடிக்காது அப்படின்னு சொன்னால், ஐ மீன் கேட்டால் கேட்கட்டும், கேட்கலைனாலும் உங்களுடைய கடமையாக நினச்சி ஒரு வார்த்தை ஒரு ஒரு அட்வைஸ் பண்ணிடுங்க. அல்லது ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஏதாவதுன்னா ஒன்றும் இல்லைப்பா சொல்லு, நம்ம என்னன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு. நீங்கள் ஒன்றும் அவங்கள அப்படியே கையில் எடுத்து உங்களை தோளில் வச்சுக்க சொல்லலை. அதுக்கான பாதுகாப்பு அமைப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கான பாதுகாப்பு அமைப்பு சார்ந்த காவல் நிலையங்கள் நிறையா இருக்குது. அந்த காவல் நிலையத்திலே நிறைய பெரிய ஒரு உதவி செய்யக்கூடியவங்களும் நிறையா இருக்காங்க. என்னோடய பீரியடில் நடந்த இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நான் வந்து கொண்டை தேவதைன்னு என்னோடய சேனலில் நான் வந்து அந்த கதையை நான் சொல்லியிருந்தேன். இதே ஆர்எஸ்புரமில் தான் நான் இருக்கேன். ஆர்எஸ்புரமில் வந்து நாங்கள் சிறு வயசாக இருக்கிற காலத்தில் அந்த என்ன சொல்கிற அதிமுக மன்றம்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த கார்னரில் எப்போவாவது ஒரு சில டைமுகளில் போலீஸ்காரங்க வந்து உட்காருவாங்க, ரெண்டு சேர் கொடுப்பாங்க, உட்காந்துக்குவாங்க. சரிங்களா? எல்லோரும் நாங்கள் போய், நாங்களாம் சின்ன குழந்தைகளாச்சும் அவங்கள போய் ச பார்த்தா சல்யூட் வைக்கிறது பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தமாசெல்லாம் நடந்துகிட்ருக்கும். ஆனால் அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன்.